ரத்தம் அவங்களோட சதையோட சேர்ந்து ரத்தமும் இருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்கு. உண்மையாக மிச்சம்.
மழை பெஞ்சு தண்ணி நிற்கிற காலங்களில் இதை விட மோசமான சூழ்நிலையை இப்போ இன்றைக்கு இந்த வந்து ரெண்டு பைக் நேருக்கு நேர் வந்து இந்த பள்ளத்தால் விபத்து ஏற்பட்டிருக்கு. அதில் வந்து.
உலகெங்கும் பரந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் வணக்கங்கள். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வரீங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு போன்ல நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இன்றைய தினத்தில் இலங்கையினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனை பகுதியில் ஒரு பாரிய விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கு. மட்டக்களப்பிலிருந்து கொக்கட்டிச்சோலை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஒரே குடும்பத்தினை சேர்ந்த ஒரு ஆண் மற்றும் பெண்ணும், அதே மாதிரி வந்து கொக்கட்டிச்சோலையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இரண்டு ஆண்களும் இந்த விபத்து சம்பவத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. நேருக்கு நேர் இரண்டு மோட்டார் வாகனங்களும் அங்கே மோதி இந்த விபத்து சம்பவமானது இடம்பெற்றிருக்கு. விபத்தில 4 நபர்களும் காயமுற்ற நிலையில மேலதிக சிகிச்சைகளுக்காக வேண்டி இவங்க ஆரையம்பதி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சைகள் இடம்பெற்று வருவதாகவும் எங்களுக்கு தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த விபத்து நடந்தமைக்கான காரணம் என்ன, இந்த விபத்து எந்த இடத்தில் இடம்பெற்றுச்சு என்பது போன்ற அநேகமான விடயங்களை இந்த வீடியோக்குள்ள நாங்க பார்க்க போறோம். அதோடு சேர்த்து இந்த விபத்தினுடைய நேரடி காட்சிகளையும் நாங்க இந்த காணொலியில இணைச்சிருக்கோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாம இறுதி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. இந்த விபத்து சம்பவமானது மட்டக்களப்பிலிருந்து கொக்கட்டிச்சோலைக்கு பயணிக்கக்கூடிய அந்த பிரதான போக்குவரத்து பாதையிலே அமைப்பட்டிருக்கக்கூடிய மண்முனை நரசிங்க பைரவர் ஆலயத்திற்கு அருகாமையில் இந்த விபத்து சம்பவமானது இடம்பெற்றிருக்கு. இன்று மாலை பொழுதில் ஒரு 3:30 மணி அளவில் இந்த விபத்து சம்பவமானது இடம்பெற்றிருக்கு. அந்த வழியாக காத்தான்குடி சென்று அந்த வழியாக பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுதே நான் இந்த விபத்து சம்பவத்தை நேரடியாக கண்டு அங்கிருந்த மக்களிடம் அநேகமான தகவல்களை நான் வினவிக் கொண்டிருந்தேன். உண்மையில் போக்குவரத்து நெரிசல்களுக்குள்ளாகிய ஒரு நிலை அந்த பகுதியில காணப்பட்டுச்சு. 4 நபர்களும் இதுல படுகாயமடைந்த நிலையில வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டதாக அந்த பகுதியில் வாழக்கூடிய அந்த பகுதி வாழ் மக்கள் என்னிடம் அந்த தகவல்களை பகிர்ந்து கொண்டாங்க. உண்மையில் அந்த மோட்டார் வாகனங்களை பார்க்கும் பொழுது ஒரு மோட்டார் வாகனத்தினுடைய முன்பக்க ட்ரிம்மானது உடைய பெற்று அந்த ட்ரிம்ல வந்து அந்த நபரினுடைய சதைப்பகுதியானது கிழிக்கப்பட்டு தசைப்பகுதியானது ட்ரிம்ல அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கிறதையும் என்னால காணக்கூடியதாக இருந்துச்சு. உண்மையில் இரத்த கரைகளுடன் அந்த வீதியிலே இரத்த கரைகள் வடிந்த நிலையில இந்த காணொலியில நான் அந்த போட்டோஸ் எல்லாம் இணைச்சிருக்கேன், கட்டாயம் நீங்க பாருங்க.
அப்படி ஒரு விபத்து சம்பவம். அதே மாதிரி வந்து இரண்டு மோட்டார் வாகனங்களுடைய அந்த ஒயில் ஊற்றக்கூடிய அந்த பகுதி, என்ஜின் பகுதியானது உடைய பெற்று ஒயில் அந்த இடத்துல வடிந்து கிடக்கிறதையும் அந்த போட்டோல நான் இணைச்சிருக்கேன் பாருங்க. இதுல வந்து அடிபட்ட அந்த பெண்ணுக்கு காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும், குறித்த அந்த ஆணுக்கு வந்து தலைப்பகுதியில அடிபட்டு மயக்கமுற்ற நிலையில அவர் சிகிச்சைகளுக்காக அனுப்பப்பட்டதாகவும் அந்த பிராந்திய பகுதியில வாழக்கூடிய அந்த மக்கள், சம்பவத்தை நேரில் பார்த்த மக்கள் எங்களுக்கு விசனம் தெரிவிச்சாங்க. இதற்கான காரணம் என்ன? இந்த பகுதியில இந்த விபத்துக்கள் அநேகமாக நடைபெறுவதற்கான காரணம் என்ன? இன்றைய தினம் இந்த விபத்து நடைபெறுவதற்கான காரணம் யாருடைய, எந்த சாரதியினுடைய தப்பு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, குறித்த பகுதியில வந்து அநேகமான விபத்துக்கள் இடம்பெற்று வருவதாக அந்த பிராந்திய மக்கள் எங்களுக்கு விசனம் தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னா, மண்முனை பாலத்திலிருந்து ஒல்லிக்குளம் வரையிலான பகுதியானது இதுவரையில் புனரமைப்பு செய்யப்படாத நிலையில குன்றும் குழியுமான நிலையில காணப்படுது. மழை காலங்கள்ல அந்த இடங்கள்ல நீர் தேங்கி நிற்கிறதால வந்து அநேகமான விபத்து சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் குறிப்பிட்ட பிரதேச மக்கள் எங்களுக்கு குறிப்பிட்டிருந்தாங்க. உண்மையில விபத்து சம்பவம் இடம்பெற்ற அந்த ஸ்பாட்டை பார்த்தோம்னு சொன்னா ஒரு வழி பாதை மாத்திரம்தான் அதுல யூஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். என்னன்னு சொன்னா மற்ற பகுதியில வந்து ஒரு பாரிய ஒரு பள்ளம் ஒன்று இருக்கு, அந்த பகுதியால போகல. ஆகவே வந்து கொக்கடிச்சோலையிலிருந்து பயணித்துக் கொண்டிருந்த அந்த வாகனமானது எதிர் திசையில பயணிக்க முற்பட்ட சந்தர்ப்பத்துல தான் இந்த விபத்து சம்பவமானது இடம்பெற்றிருக்கு. உண்மைக்கும் 4 நபர்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க அனைவருமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வீட்டுக்கு வந்து சேரணும் என்று நாங்க எங்களுடைய சேனல் சார்பா வேண்டிக் கொள்றோம்.
இந்த மண்முனை பிரதான வீதி வந்து புனரமைப்பு செய்யப்படலை. ஆங்காங்கே குன்றும் குழியுமா இருக்கும். மழை காலத்தில் இதை விட மோசமான நிலையில இந்த வீதி காணப்படுது. இந்த இடத்துலையும் இந்த நரசிங்கர் ஆலய முன்னுக்கும் வந்து அந்த பள்ளங்கள் இருக்கிறதால மழை பெஞ்சு தண்ணி நிற்கிற காலங்களில் இதை விட மோசமான சூழ்நிலை இப்போ இன்றைக்கு இந்த வந்து ரெண்டு பைக் நேருக்கு நேர் வந்து இந்த பள்ளத்தால் விபத்து ஏற்பட்டிருக்கு. அதில் வந்து 4 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஒன்று வந்து மட்டக்களப்பிலிருந்து வந்த பைக்கும், மற்ற வந்து ஓப்படத்திலே பக்கம் இருந்து வந்த பைக்கும் தான் நேருக்கு நேர் ஏற்பட்டு இந்த விபத்து ஏற்பட்டிருக்குது. இது வந்து விட பள்ளம் இருக்கிற காரணத்தால் அந்த ஓவர்டேக் பண்ணி போகக்கூடிய இந்த சூழ்நிலை ஏற்படும். இந்த வீதி புனரமைப்பு செய்யப்படும் பட்சத்தில் இந்த விபத்துக்களை கூடுதலாக 100% தவிர்க்க முடியும் என நான் நம்புகிறேன்.
Okay okay. அடிபட்ட ஆட்களுக்கு என்ன மாதிரி உரம்?
அடிபட்டாலுக்கு வந்து 4 பேரும் காயம், 4 பேர் காயம்.
4 பேருக்கும் காயம்.
அண்ணனும் தங்கச்சியும் மட்டக்களப்பு பக்கம் இருந்து வந்தவங்க, மற்ற 2 கோடி நெஞ்சால வந்தவங்க.
ஆமாம் ஆமாம். பைக்கை பார்த்தோம்னு சொன்னால் முன்னுக்கு ட்ரிம் எல்லாம் வளைஞ்சு போய் உடைஞ்சு போய் இருக்கிற அளவுக்கு ட்ரிம்லேயே எல்லாம் ரத்த கரையை படிஞ்ச மாதிரி எல்லாம் இருக்குது என்ன.
அதில் வந்து
ஆமாம், அங்கே ஹெண்டில் பாரெல்லாம் நெளிஞ்சு முன்னுக்கு செட்டெல்லாம் அப்படியே நெளிஞ்சு போன நிலைமையிலையும் இந்த நாங்கள் அந்த இதுகளை காட்டுறோம்.
க்ரோஸ்
என்னென்னு சொன்னால் ஐயா குறிப்பிடுறது போல வந்து இந்த பகுதியில் வந்து ரோட் கொஞ்சம் புனரமைக்கப்படாத ஒரு நிலையில் குண்டு குழியுமா இருக்குது.
மண்முனை
மழை காலத்தில் வந்து அநேகமான விபத்துக்களை சந்திக்கிற ஒரு ஏரியாவாகவும் இந்த பகுதி காணப்படுது.
இரவு நேரங்கள்லையும் கடாப்படாமல் நாங்கள் ஓடி வந்து பார்க்குறோம். ஒரு விபத்து நடந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சில டைம்ல அவங்க சமாளித்து கொண்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஒல்லிக்குளம் வரையும், ஒல்லிக்குளம் பட்டிமாபுரம் சந்தி வரையும் தற்போது அந்த காப்பீட்டு விடப்பட்டிருக்கு. அதே தொடர்ந்து இங்கால அந்த சந்திலிருந்து மண்முனை பாலத்தடி வரையும் இதை கொண்டு சேர்த்தா மிகப்பெரிய ஒரு சமூக பணியாக இருக்கிற நான் கருதுகிறேன்.
மண்முனை பாலம் வரைக்கும் இதை கொண்டு சேர்க்கணும். ஆமாம்
அதை வரவேற்க அப்படியா ஒரு நிகழ்வு நடந்தால் நல்ல ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே ஓகே, நன்றி ஐயா.
வரவேற்கிறேன் அப்படியான விஷயம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்ன உறவுகளே, இந்த பைக்கில் பாருங்க, முன்னுக்கும் செட் அப்படியே உடைஞ்சு போயிருக்கு. இதில் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 சகோதர சகோதரிகள் தான் இதில் வந்திருக்காங்க. மட்டக்களப்புல இருந்து கொக்கட்டிச்சோலை போகிற இந்த ரோட்டில் வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சொக்கஞ்ச இந்த பாரெல்லாம் நெளிஞ்சு போகிற அளவுக்கு இந்த விபத்து சம்பவமானது இடம்பெற்றிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ட்ரிம்மே வளைஞ்சு உடைஞ்சு போகிற அளவுக்கு இதில் பார்த்தா உங்களுக்கு நல்லா விளங்கும். ரத்தம் அவங்களோட சதையோட சேர்ந்து ரத்தமும் இருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்கு. உண்மையாக மிச்சம் பாவம். நான் கொஞ்சம் வாரத்துக்கு தொடங்கிட்டது. அதனால் இங்கே பாருங்க, ஒயில் ஊத்துற இந்த பகுதியெல்லாம் அப்படியே உடைஞ்சி ஒயிலெல்லாம் வெளியில போயிருக்கு.
இந்த சைக்கிள் அங்கிருந்து வந்து
மற்ற பைக்கை பார்த்தோம்னா பல்சர் பைக். இது வந்து கொக்கட்டிச்சோலையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி செல்றதுக்கு வந்திருக்கு. இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் அவ்வளவுக்கு இந்த பைக்லேயும் வந்து கீழேனா ஒயில் ஊத்துற அந்த பகுதி வந்து சேதமடைஞ்சிருக்கு. கீழே இந்த பிரேக் பகுதியெல்லாம் உடைஞ்சி சேதமடைஞ்சிருக்கு.
இதில் வந்தாங்களும் ரெண்டு இருக்கும் ஹாஸ்பிட்டல்.
இதில் வந்து 2 ஆம்பளைகள் வந்திருக்காங்க. அவங்களும் இப்போ சிகிச்சைகளுக்காக வேண்டி 4 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க.
4 பேர் டவுன்ல வந்து.
முக்கியமாக இதில் நாங்கள் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த பாதையானது புனரமைக்கப்படுமா இருந்தால் இந்த பாதையில் நடக்கிற விபத்துக்களை மிச்சம் தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த கருத்தில் கொண்டு இந்த பாதையினை புனரமைப்பு செய்கின்ற காரியத்தில் ஈடுபடுமாறு உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அதே மாதிரி வந்து இந்த தகவல் வந்து எங்களுடைய அதிகாரிகளுடைய காதுக்கு நிச்சயமாக சென்றடைய வேண்டும். எமது பிரதேசத்திலிருந்து பயணிக்கக்கூடிய அநேகமான நபர்களினுடைய பிரதான போக்குவரத்து பாதையாக இருக்கக்கூடிய இந்த கொக்கட்டிச்சோலை மண்முனை இந்த பாதையானது மிகவும் முக்கியமான ஒரு பாதையாக இருக்குது. இதனுடைய புனரமைப்பு நிச்சயமாக இடம்பெற வேண்டும். எதிர்காலத்தில் இவ்வாறான விபத்து சம்பவங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என நினைக்கின்ற அனைத்து உள்ளங்களும் நீங்க இந்த வீடியோ வந்து பகிருங்க. ஏழுமான வரைக்கும் இந்த வீடியோ பகிருங்க. உரிய அதிகாரிகளுடைய கண்ணுக்கு இந்த வீடியோவானது சென்றடைய வேண்டும். அதற்கு பிற்பாடாவது எங்களுடைய இந்த பிரதேசத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்குதா என்றதை நாங்கள் பார்க்கலாம். அது மட்டுமல்லாம இந்த விபத்தோடு சம்பந்தப்பட்ட அநேகமான காட்சிகளை நாங்கள் இந்த வீடியோ காணொலி பதிவுல நாங்கள் இணைச்சிருக்கோம். ஆகவே இறுதி வரைக்கும் பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னவர்களே, எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மண்முனை பகுதியில் ஒரு விபத்து சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கு. இந்த சம்பவம் எவ்விடத்துல நடைபெற்றிருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால், இங்கே பார்த்தீங்கன்னா நரசிங்க வைரவன் கோயில் நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் இந்த விபத்து சம்பவமான இடம்பெற்றிருக்கு. நேருக்கு நேர் வந்து 2 மோட்டார் வாகனங்கள் மோதி இருக்கு. அதில் 4 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவ இடத்துக்கு வருகிறப்ப இங்கே ரெண்டவங்க தெரிவிச்சிருக்காங்க.
இதோட இந்த வீடியோவை நாங்கள் நிறைவு செய்கிறோம். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி.